பனிரெண்டு ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு மக்கள் நாயகன் நடிகர் ராமராஜன் நடிப்பில் உருவான சாமானியன் திரைப்படம் இன்று உலகெங்கும் திரையிடப்பட்டது. இயக்குனர் ராகேஷ் இயக்கத்தில் உருவான இந்த படத்தில் நடிகர்கள் Radharavi, M S Bhaskar, K S Ravikumar, Bose Venkat உள்ளிட்ட பிரபலங்கள் பலர் நடித்துள்ளனர். இசையமைப்பாளர் இளையராஜா இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் சாமானியன் திரைப்படத்தின் முதல் காட்சியை பார்க்க ரசிகர்கள் ஏராளமானோர் திரண்டனர். ஆலங்குளம் ராமராஜன் ரசிகர் மன்றம் சார்பில் எம் எஸ் சுப்பையா தலைமையில் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கம் உரிமையாளர் டிபிவி கருணாகர ராஜா பங்கேற்றார். முதல் காட்சியை பார்த்த ரசிகர்களுக்கு கேக் வழங்கப்பட்டது. ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் ரசிகர்களின் கொண்டாட்டங்களை தற்போது பார்க்கலாம். இனி படத்தின் கதைக்கு வருவோம். ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியான நடிகர் ராமராஜன், நடிகர்கள் ராதாரவி, எம் எஸ் பாஸ்கர் ஆகியோர் நண்பர்கள். தனியார் வங்கி ஒன்றை சூறையாட திட்டமிடுகின்றனர். இதற்கு காரணம் என்ன என்பதுதான் இந்த படத்தின் கதை. புதிய வீடு வாங்கும் ஆசையில் வங்கியில் வீட்டு லோன் வாங்கி சிக்கலில் தவிக்கும் சாமானியர்கள் வாழ்க்கையில் நடக்கும் விஷயத்தை இயக்குனர் படத்தின் கதையாக உருவாக்கியுள்ளார். பிளாட் விற்பனை செய்பவர்கள், வங்கியில் கடன் வாங்கியவர்களிடம் கடன் வசூலிப்பவர்கள் நடந்து கொள்ளும் விதம், வங்கி அதிகாரிகள் நடந்து கொள்ளும் விதம், வங்கியில் கடன் வாங்கியவர்கள் கடனை திரும்ப செலுத்த முடியாமல் தவிப்பதை இயக்குனர் ராகேஷ் இந்த படத்தில் தெளிவாக காட்சிப்படுத்தியுள்ளார். சமூகத்தில் நடக்கும் கொடுமைகளை பார்க்கும்போது சாமானியனுக்கும் கோபம் வந்தால் அதன் விளைவு எப்படி இருக்கும் என்பதை இந்த படத்தில் உணர முடிகிறது. படத்தில் சில காட்சிகள் அனைவரையும் கண்கலங்க வைக்கிறது. படத்தில் நடித்தால் கடைசி வரை ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என்ற முடிவில் அறுபத்தி ரெண்டு வயதில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகர் ராமராஜன் துப்பாக்கி ஏந்திய ஹீரோவாக நடித்து அசத்தியுள்ளார். படத்தில் இளம் ஜோடிகளாக நடித்திருக்கும் லியோ சிவகுமார் மற்றும் லக்ஷா சரண் ஆகியோர் காதல் மற்றும் சென்டிமெண்ட் காட்சிகளில் மிக நேர்த்தியாக நடித்துள்ளனர். திருமணத்திற்கு பிறகு வாடகை வீட்டில் வசித்து வரும் இருவரும் ஹவுஸ் ஓனர் டார்ச்சர் தாங்க முடியாமல் சொந்த வீடு வாங்கும் கனவிற்கு வருகின்றனர். கனவு நினைவான பிறகு கடன் தொல்லையால் நிலை குலைந்து போகும் இவர்களது வாழ்க்கை குழந்தையுடன் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்ளும் சம்பவம் திரையரங்கில் காட்சிகளை பார்க்கும் ரசிகர்கள் மற்றும் மக்களை கண்கலங்க வைக்கிறது. படத்தில் வங்கி அதிகாரியாக நடித்துள்ள போஸ் வெங்கட், கட்டுமான நிறுவனத்தின் உரிமையாளராக நடித்துள்ள மைக் கோபி, காவல்துறை உயர் அதிகாரியாக நடித்துள்ள இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார், டிவி நிருபராக நடித்துள்ள அபர்ணதி, போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடித்துள்ள கஜரா உள்பட பலர் தங்கள் நடிப்பின் மூலம் படத்திற்கு வலு சேர்த்துள்ளனர். படத்தில் இளையராஜாவின் இசையில் இரண்டு பாடல்கள் கேட்கும் விதமாக இருந்தாலும் ராமராஜன் நடித்த எங்க ஊரு பாட்டுக்காரன் உள்ளிட்ட பழைய படத்தின் பாடல் காட்சிகள் இந்த படத்தில் இடையிடையே சில இடங்களில் இடம்பெற்றிருப்பது பழைய நினைவுகளை அசைபோட வைக்கிறது. சொந்த வீடு என்பது அனைவரது கனவுதான். அதற்காக கடன் வாங்கும்போது கொஞ்சம் யோசியுங்கள் என்ற மெசேஜை மிக அழுத்தமாக சொல்லி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ள சாமானியன் திரைப்படம் அனைத்து தரப்பு மக்களும் ரசிக்கும் குடும்ப படமாக பார்க்கப்படுகிறது. நடிகர் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்துள்ள சாமானியன் திரைப்படம் அனைவராலும் போற்றப்படும் சிறந்த படமாக அமைந்துள்ளது. படத்தின் முதல் காட்சியை பார்த்த ரசிகர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை தற்போது பார்ப்போம்.
படம் சூப்பர்.
படம் எப்படி தெளிவா இந்த சொல்லுவாங்கல்ல மக்கள்.
ஆமாம், நல்ல படம். கடையில் தலைவர் நம்மளை கண்கலங்க வச்சிட்டாரு. ஆமாம், எத்தனை பார்க்கலாம். நம்மளை நம்ம கதையில அப்படியே எடுத்துருக்காரு. ஆமாம், நம்மளை அள வச்சிட்டாரு கடைசியில். அது எதிர்பார்க்காத கதை. ஆமாம், என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம
நாட்டுல என்ன நடக்கோ அதை அப்படியே எடுத்திருக்காரு. ஒவ்வொரு சாமானியனும் பார்க்க வேண்டிய படம்.
இதே மாதிரிதான் உலகமே சிரிக்குது.
படம்.
We are support Samaniyan.
ஆமாம் ஆமாம், சாமானி. அவ்வளோ நடிகர்.
Ramarajan sir ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க.
ஆமாம்,
நாங்க மொத்தம் ஒரு அறுபது பேர் வந்திருக்கோம்.
வாழ்க்கையில மறக்கவே மறக்காது.
எல்லாருமே பார்க்கணும். தியேட்டர்ல வந்து பாருங்க.
அவர் அழுததே இந்த படத்தில் பார்த்துருக்கேன். ஆமாம்.
ரொம்ப ராமராஜன் சார் ரொம்ப சூப்பர்.
சூப்பர் ராமராஜன் கெத்து.
ஆ சரி.
சூப்பர் படம், சூப்பர் படம். மக்களாய ராமராஜன் நடித்த படம் வந்து சாமானிய படம் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி நாங்கள் ரசிகரோடு இருந்து பார்த்தோம். ஒவ்வொருடைய அந்த கதையை வந்து யாருமே இந்த மாதிரி எடுத்தே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கதை வந்து எப்படின்னா, குடும்பத்தில் ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா லோன் வாங்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுதான், நம்ம பிள்ளைய வீட்டில் இருந்து நம்ம பிள்ளைய நம்ம மெட்ராஸுக்கு அனுப்பியிருக்கோம், அவங்க நமக்கு தெரியாமல் ஒரு லோனை போட்டு எவ்வளோ கஷ்டப்படுதாங்க வைக்காங்கன்னு சொல்லி எடுத்துக்காட்டாக தான் இருக்குது. இந்த படம் வந்து அதாவது குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம். தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி பேசப்படுகிறது. ஏன்னா மக்கள் ராமராஜன் வந்து இந்த மாதிரி ஒரு கதையை அமைச்சு அவர் கொண்டு வந்திருக்காருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் எல்லாரும் பாருங்கள் பாருங்க பாருங்க என்று உங்களை அன்போடும் கேட்டுக்கொள்கிறோம்.